வணக்கங்க. சென்னை விட்டு நம்ம கிளம்பக்கூடிய நேரம் வந்தாச்சுங்க. நான் எப்பவுமே சென்னை விட்டு கிளம்பி போனாலுமே உங்களுக்கு பாடம் நடத்தாம நான் போக மாட்டேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. அதுக்கு ஏற்றவாறு இன்னைக்கு காலையிலேயே கமெண்ட்ஸ்ல ஒரு சிஸ்டர் வந்து கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது என்ன, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுல சிண்ட்ரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஜீன்ல ஏதாவது பிரச்சனை வந்து ஒரு குறைபாடு வரும் பாத்தீங்களா, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இங்க கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹியூமன்ல பார்த்துட்டோம்னா மேல் அண்ட் ஃபீமேல் அவங்களோட குரோமோசோம் பாத்தீங்கன்னா எக்ஸ் ஒய் இருந்துச்சுன்னா மேலு, எக்ஸ் எக்ஸ் இருந்துச்சுன்னா ஃபீமேல். இதுதான் நார்மலான செக்ஸ் குரோமோசோம். ஓகேவா? நம்மளோட குரோமோசோம் பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆட்டோசோம் அண்ட் அல்லோசோம். ஆட்டோசோம் அப்படின்னா பாடி குரோமோசோம், அல்லோசோம் அப்படின்னா செக்ஸ் குரோமோசோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. என்ன அடுத்தது அப்படியே உள்ள வாங்க. கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு எக்ஸ் குரோமோசோம் வந்து ஆட் ஆகும். யாருக்கு? மேலோட குரோமோசோம்ல. பாருங்க நாற்பத்தி நாலு. இது வந்து என்ன சோம் பாத்தீங்கன்னா ஆட்டோசோம், பாடி குரோமோசோம் நாற்பத்தி நாலு. சரியா? அடுத்தது செக்ஸ் குரோமோசோம் நார்மலா எத்தனை இருக்கும் மேலுக்கு? X Y. அப்ப இந்த நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு. மனிதனோட குரோமோசோம் எண்ணிக்கை எத்தனை? நாற்பத்தி ஆறு. ஓகேவா? இந்த நாற்பத்தி நாலு மேலுக்கு எத்தனை? ரெண்டு. நாற்பத்தி ஆறு வந்துருச்சா? இப்போ கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க எக்ஸ் ஒய் இருக்கா, அது கூட அடிஷ்னலா என்ன ஆகுது, ஒரு எக்ஸ் குரோமோசோம் என்ன ஆயிருது, ஆட் ஆகுது. ஓகேவா? இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ், அதாவது இனப்பெருக்க திறன் குறைவா தான் இருப்பாங்க, இல்லைன்னா இல்லாமலே இருப்பாங்க, ஸ்டெரைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.